மீனராசி அன்பர்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டு கார்த்திகை மாத பலன்கள் சொல்லும்போது எனக்கு கொஞ்சம் மகிழ்ச்சியாக இருக்குது. செய்யாத விஷயங்கள்லாம் செஞ்ச மாதிரி பின்பத்தை உருவாக்கி உங்களை எப்படியெல்லாம் கஷ்டப்படுத்தணுமோ அந்த அளவுக்கு கஷ்டப்படுத்தி வச்சுருக்காங்க உங்க கூட இருக்கவங்க. இப்போ உத்திரட்டாதி நட்சத்திரம் ரொம்ப கஷ்டப்படுறீங்க, ரேவதி நட்சத்திரமும் கஷ்டப்படுறீங்க, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய பூரட்டாதி நட்சத்திரமும் கஷ்டப்படுறீங்க. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா குருவோடைய பார்வையும் உங்களுக்கு முழுசாக கிடைக்குது. உங்களுடைய ராசியின் அதிபதி உங்களை பார்க்கறனாலே நீங்கள் ஒரு சிறப்பான தன்மையை அடைய போகிறீங்க. உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல ராஜ கிரகங்களும் அமர்ந்து உங்களுக்கு நிறைய மாற்றத்தை கொடுக்க போகிறாங்க. அப்போ இந்த மாதம் உங்களுக்கான ஒரு அற்புதமான மாதம். மீன ராசியில் யாரெல்லாம் அரசாங்க வேலையில் இருக்கீங்களோ டாப் டக்கர். சில மீனராசி என்பவர்களுக்கு வம்பு வழக்கு வாண்டடாக உங்களை கூட்டு போய் விட்டுருக்கும். இந்த வடிவேல் சார், வடிவேல் வந்து ஒரு படத்தில் ஏறுவார் பார்த்தீங்களா, நான் தான் ரவுடி நான் தான் ரவுடி அப்படின்ட்டு ஏறி போவார். அதே மாதிரி தான் நீங்கள் நல்லவன் நீங்கள் நல்லவன் சொல்லி இருக்கீங்க, நீ கெட்டவன் கெட்டவன் சொல்லி உங்களை கூட்டு போய் என்ன பண்ணிட்டாங்க, உங்களை முத்திரை குத்தி வச்சிட்டாங்க. இது பெண்களாக இருந்தால் தன்னுடைய குழந்தைகளுக்காக, தன்னுடைய கணவனுக்காக நான் சலிச்சு கொண்டு வாழ்கிறேங்க, சகிப்புத்தன்மை என்னால் எவ்வளோ முடியுமோ நான் வாழ்கிறேங்க அப்படின்னு தான் இருக்கீங்க. ஸோ இந்த மாற்றம் உறுதியாக உங்களுக்கு நல்லதாக இருக்கும். கவனமான விஷயம் என்னென்னா, வண்டி வாகனங்களில் போகும்போது கொஞ்சம் நிதானம் தேவை. காலைல எழுந்திரிச்சோன்னே மீனாட்சி மீனாட்சி நீயே அரசாலும் என்னுடைய மனச்சாட்சின்னு சொல்லிட்டு வேண்டுங்க. கோயிலுக்கு போக முடிஞ்சாலும் கோயிலுக்கு போயிருங்க. போக முடியாத அன்பர்கள் உறுதியாக மீனாட்சி மந்திரங்களை காலை எழுந்தவுடன் நீங்கள் கண் முழிக்கும் போதே அவளை நினைத்து கொண்டு நீங்கள் செயல்பட்டால் நீங்கள் பார்க்குறது எல்லாமே மீனாட்சி அம்மன் படமாகவே வரும். மதுரை மீனாட்சி அம்மனுடைய முழு ஆசீர்வாதமும் நம்மளுடைய மீனராசிக்காரர்களாகிய நீங்கள் பெறப்போகிறீர்கள் என்பதை உணர்வுபூர்வமாக சொல்லிக்கிறீர்களே. உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றியும் மகிழ்ச்சியும் மதுரை மீனாட்சி மூலமாக கிடைக்கும். உலகெங்கும் இருக்கும் என் அருமை Bhakthi Info நேர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேர்களே, தற்போது நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, இந்த 2025ஆம் ஆண்டு கார்த்திகை மாத பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். கார்த்திகை என்றாலே தீப ஒளிகள் பிரகாசமாக அனைத்து வீடுகளிலும் ஒலிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். நம்முடைய சூரிய பகவான் தன்னுடைய வலிமையை இழந்து, துலாம் ராசியில் வலிமையை இழந்து மீண்டும் உச்ச நிலைக்கு செல்லக்கூடிய ஒரு அற்புதமான மாதம்தான் இந்த கார்த்திகை மாதம். இந்த கார்த்திகை மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா சூரிய பகவான் விருச்சிக ராசிக்குள்ளே நுழைவார்.
விருச்சக ராசியின் அதிபதியான செவ்வாயும் ஆல்ரெடி கார்த்திகை மாதத்தில் இந்த வருஷத்தில் சூரியனுடன் சேர்ந்து பயணிக்கிறார். அவருடன் ராசிக்கு 11ஆம் இடத்ததிபதி, அதாவது விருச்சக ராசிக்கு 11ஆம் இடத்ததிபதி மற்றும் 8ஆம் இடத்ததிபதியான புதனும் இந்த மாதம் துவக்கத்தில் அமர்ந்திருக்கிறார். சுக்கிர பகவான் வந்து பார்த்திங்கன்னா ராசிக்கு 12ஆம் இடத்துல, சனி பகவான் எப்பொழுதுமே இப்போ ஏற்கனவே மீன ராசியில் தான் இருக்கார். வக்ர நிலையில் சனி பகவான் வந்து மீன ராசியிலும், ராகு பகவான் கும்ப ராசியிலும், குரு பகவான் அதிசாரமாக இந்த மாதத்தில் கரெக்டாக கடக ராசியில் உச்ச நிலையில் இருக்கிறார். கேது பகவானோ எப்பொழுதும் போல சிம்ம ராசியில் அமர்ந்திருக்கிறார். அப்போ இந்த மாத கிரகங்கள் மற்றும் வருட கிரகங்களான கிரகங்களின் அமைப்பை வைத்து உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படும் மாற்றங்கள், என்னென்ன முன்னேற்றங்கள், முயற்சியில் என்னென்ன வெற்றிகள் என்பதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி இந்த கார்த்திகை மாதத்தில் எல்லாருக்குமே மிகப்பெரிய விஷயமாக கருதப்படுகின்ற ஒரு பொக்கிஷமான வார்த்தை ஒலிக்கும். கேள்விப்பட்டிருக்கீங்களா? எல்லாருமே வந்து என்ன பண்ணுவோம், வீட்டில் தீபம் ஏற்றுவோம், தன்னுடைய அலுவலகத்தில் தீபம் ஏற்றுவோம். ஆனால் அந்த கார்த்திகை 1ஆம் தேதி பிறந்தனே சுவாமியே சரணமையப்பா இந்த வார்த்தையை கேட்காத நபர்கள் யாராக இருப்பீங்களா? கேட்குற அத்தனை அன்பு உள்ளங்களும் அன்பு நேயர்களும் நீங்கள் சொல்ல வேண்டும் என்றால் நம்மளுடைய யூடியூப் சேனலில் உங்களுடைய கருத்தை சுவாமியே சரணமையப்பா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, இந்த ரெண்டு மந்திரங்களும் இந்த கார்த்திகை மாதத்தில் அதிகமாக உலகெங்கும் ஒரு ஒலிக்கக்கூடிய ஒரு மந்திரமாக இருக்க போகிறது. இந்த ஒரு மாதம் ஒலிக்கிற மந்திரங்கள் தான் இந்த உலகத்தை காக்கக்கூடிய மிகப்பெரிய சக்தியாக ஒரு பின்பமாக உருவாகிறது. ஆகவே நம்மளுடைய அன்பு நேயர்கள் அனைவரும் மீண்டும் சொல்கிறேன், உங்களுடைய மேலான கருத்துக்களான நீங்கள் என்ன கமெண்ட்ஸ்னாலும் கொடுங்க, ஆனால் கட்டாயமாக சுவாமியே சரணமையப்பா, ஆறுபடை முருகா என உங்களுடைய கருத்துக்களை கொடுக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். வாங்க உங்களுடைய ராசிக்கான பலனுக்குள்ளே போவோம். மீன ராசி அன்பர்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டு கார்த்திகை மாத பலன்கள் சொல்லும்போது எனக்கு கொஞ்சம் மகிழ்ச்சியாக இருக்குங்க. நல்லா சொல்லும்போது மனசுக்குள்ள ஒரு அழுத்தத்தோடய சொல்லுவேன். என்ன சொன்னாலும் கொஞ்சம் இவங்க கஷ்டத்தை சந்திக்க போகிறாங்களே, கொஞ்சம் வருத்தத்தோடு இருக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கே, என்ன பண்ண போகிறாங்களோ, ஆனால் இவ்வளோ தூரம் ஒரு கிரகங்கள் பாதிப்பை கொடுக்கக்கூடாது, இவ்வளோ தூரம் ஒரு நல்ல எண்ணம் கொண்ட நபர்களுக்கு ஒரு அழுத்தத்தை கொடுக்கக்கூடாது. அப்போ அதுவும் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களாம் செய்யாத விஷயங்கள்லாம் செஞ்ச மாதிரி பின்பத்தை உருவாக்கி உங்களை எப்படியெல்லாம் கஷ்டப்படுத்தணுமோ அந்த அளவுக்கு கஷ்டப்படுத்தி வச்சுருக்காங்க உங்க கூட இருக்கவங்க. இப்போ உத்திரட்டாதி நட்சத்திரம் ரொம்ப கஷ்டப்படுறீங்க, ரேவதி நட்சத்திரமும் கஷ்டப்படுறீங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய பூரட்டாதி நட்சத்திரமும் கஷ்டப்படுறீங்க. இதில் உத்திரட்டாதிக்கு, அதாவது என்ன சொன்னால் ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு 80%னா நம்மளுடைய உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு 95% அழுத்தம் அதிகம், பூரட்டாதிக்கு 90%. இவ்வளோதான். இந்த சதவீதம் தான் கம்மி, ஆனால் பிரச்சனை இருக்க தான் செய்யுது. அப்போ இது எப்போ சரியாகும், இவங்களுக்கு எப்போ தான் ஒரு நல்ல ஒரு வார்த்தைகளை சொல்ல முடியும், முழுமையான வார்த்தை சொல்கிறதுக்கு வாய்ப்பு எப்போ கிடைக்கும் அப்படின்னு ரொம்ப நாளாக எதிர்பார்த்தேங்க. இந்த கார்த்திகை மாதம் பிறந்தது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது, ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா குருவோடைய பார்வையும் உங்களுக்கு முழுசாக கிடைக்குது. உங்களுடைய ராசியின் அதிபதி உங்களை பார்க்கறனாலே நீங்கள் ஒரு சிறப்பான தன்மையை அடைய போகிறீங்க. உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல ராஜ கிரகங்களும் அமர்ந்து உங்களுக்கு நிறைய மாற்றத்தை கொடுக்க போகிறாங்க. அப்போ இந்த மாதம் உங்களுக்கான ஒரு அற்புதமான மாதம். உங்களுடைய மாற்றங்கள் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்க போகுது. அதுவும் நம்முடைய மீன ராசியில் யாரெல்லாம் அரசாங்க வேலையில் இருக்கீங்களோ டாப் டக்கர், சான்ஸே இல்லை, சூப்பராக இருக்க போகுது. ரொம்ப மாற்றங்கள், நல்ல மாற்றங்கள், நல்ல வைப்ரேஷன், நல்ல நபர்களுடைய ஆசீர்வாதம் என்று சொல்லக்கூடிய விஷயங்கள் கார்த்திகை மாதம் 1ஆம் தேதியிலேருந்தே ஆரம்பிச்சிருது. நல்ல ஒரு மாற்றங்களுக்குரிய செயல்பாடுகள் உங்களுக்கு கிரக ரீதியாக கிடைக்க போகுது. உயர்ந்த நிலைக்கு போவீங்க, மன அழுத்தத்தை விட்டு வெளியே வருவீங்க, லாபங்கள் அதிகரிக்கும். ஏதாவது வம்பு வழக்கில் போய் மாட்டிக்கிட்டு முடிச்சுக்கிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சில மீனராசி என்பவர்களுக்கு வம்பு வழக்கு வாண்டடாக உங்களை கூட்டு போய் விட்டுருக்கும். இந்த வடிவேல் சார், வடிவேல் வந்து ஒரு படத்தில் ஏறுவார் பார்த்தீங்களா, நான் தான் ரவுடி, நான் தான் ரவுடி அப்படின்ட்டு ஏறி போவார். அதே மாதிரி தான் நீங்கள் நல்லவன் நீங்கள் நல்லவன் சொல்லி இருக்கீங்க, நீ கெட்டவன் கெட்டவன் சொல்லி உங்களை கூட்டு போய் என்ன பண்ணிட்டாங்க, உங்களை முத்திரை குத்தி வச்சிட்டாங்க. வேலையில் பக்கத்தில் இருக்கிற நபர்கள் மூலமாக இப்போல்லாம் நிறைய பிரச்சனையை எதிர்கொண்டீங்க. பல அன்பர்கள், என்னையை பொறுத்தளவு நம்மளுடைய மீன ராசியில் பல நபர்கள் வேலையை விட்டுட்டு வெளியே போயிடலாமான்னு முயற்சி எடுத்து வெளியே வந்துட்டீங்க. இன்னும் சில நபர் வேறு வழி இல்லைங்க, என் பெற்ற தாய்க்காக, என்னை பெற்றெடுத்த தந்தைக்காக, என்னுடன் இருக்கும் என்னுடைய மனைவிக்காக, என்னுடைய குழந்தைகளுக்காக நான் எல்லாத்தையும் மனசார ஏற்றுக்கொண்டு அழுத்தத்துடன் வாழ்ந்துருக்குன்னு தான் வாழ்ந்துருப்பீங்க. இது பெண்களாக இருந்தால் தன்னுடைய குழந்தைகளுக்காக, தன்னுடைய கணவனுக்காக நான் சலிச்சு கொண்டு வாழ்கிறேங்க, சகிப்புத்தன்மை என்னால் எவ்வளோ முடியுமோ நான் வாழ்கிறேங்க அப்படின்னு தான் இருக்கீங்க. ஸோ இந்த மாற்றம் உறுதியாக உங்களுக்கு நல்லதாக இருக்கும். உங்கள் மேலே வீண் பலி இருந்துச்சு, வீண் வம்பு வழக்குகள் உங்கள் மேலே இருந்துச்சுன்னா அது நிவர்த்தி ஆகிவிடும், கவலைப்பட வேண்டாம் என்பது உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மகிழ்ச்சியான விஷயம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதத்தில் நீங்கள் கடைபிடிக்க வேண்டிய மிகப்பெரிய முக்கியமான விஷயங்களும் இருக்கும். கவனமான விஷயம், முக்கியமான விஷயம்னா கவனமான விஷயம் என்னென்னா, வண்டி வாகனங்களில் போகும்போது கொஞ்சம் நிதானம் தேவை. பழைய வண்டியை வாங்க சொல்லி யாராவது வற்புறுத்தினாலும் தயவு செய்து வாங்கிடாதீங்க. புதிய வண்டி வாகனங்கள் வாங்கலாம், பழைய வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடாது. வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணலாம், வீடு கட்டுவதற்கான முயற்சி எடுக்கலாம், பழைய வீடை விலைக்கு வாங்கக்கூடாது. இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக கடைபிடிச்சா உங்களுக்கு கிரக ரீதியாக மிகப்பெரிய மாற்றங்களும் மிகப்பெரிய முன்னேற்றங்களும் உண்டு. இந்த மாதத்தில் நம்மளுடைய மீனராசி அன்பர்கள் என்ன வழிபாடு செஞ்சால் நல்லாயிருக்கும் அப்படின்னா, மதுரை மீனாட்சி அம்மனை இந்த கார்த்திகை மாதத்தில் கைப்பிடிச்சுக்கோங்க. காலைல எழுந்திரிச்சோடனே மீனாட்சி மீனாட்சி நீயே அரசாலும் என்னுடைய மனச்சாட்சின்னு சொல்லிட்டு வேண்டுங்க. கோயிலுக்கு போக முடிஞ்சாலும் கோயிலுக்கு போயிருங்க. போக முடியாத அன்பர்கள் உறுதியாக மீனாட்சி மந்திரங்களை காலை எழுந்தவுடன் நீங்கள் கண் முழிக்கும் போதே அவளை நினைத்து கொண்டு நீங்கள் செயல்பட்டால் நீங்கள் பார்க்கறது எல்லாமே மீனாட்சி அம்மன் படமாகவே வரும். உண்மையிலே மீனாட்சியுடைய அருள் உங்களுக்கு உறுதியாக கிடைக்க போகுதுங்கிறத நீங்கள் எப்படி உணர்வீங்கன்னா, மீனாட்சி அம்மன், மீனாட்சியுடைய பெயர் சார்ந்த நபர்கள் அப்படிங்கிற செயல்பாடு எல்லாமே நடக்கும். ஓகேவா? ஸோ இதை உணர்ந்தவர்கள் அறிந்தவர்கள் அடுத்த மாதமோ அல்லது இந்த மாதமோ உங்களுடைய மேலான கருத்துக்களை சொல்லலாம். மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு 10 நாளைக்கு முன்னாடியே நடக்க ஆரம்பிச்சிடும். நான் இருக்கேன்டா உனக்கு, கவலைப்படாத, நான் இருக்கேன் தாய் உனக்கு அப்படின்னு மீனாட்சியோட ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கிறத நீங்கள் மனப்பூர்வமாக உணர்வீங்க. மீனாட்சி கிளியை வச்சுருக்காங்கன்னு தெரியும். கையில் உள்ள கிளி கூட உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணும் கனவுல வந்து சொல்ல முடியாது. அந்தளவுக்கு அற்புதங்களை நிகழ்த்தக்கூடிய விஷயங்கள், நிகழக்கூடிய செயல்பாடுகள் கிரக ரீதியாக உங்களுக்கு நடக்க போது. மதுரை மீனாட்சி அம்மனுடைய முழு ஆசீர்வாதமும் நம்மளுடைய மீனராசிக்காரர்களாகிய நீங்கள் பெறப்போகிறீர்கள் என்பதை உணர்வுபூர்வமாக சொல்லிக்கிறீர்களே. உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றியும் மகிழ்ச்சியும் மதுரை மீனாட்சி மூலமாக கிடைக்கும். அன்பு நேயர்களே, இப்போ வரை நீங்கள் பொறுமையாக நம்ம வீடியோவை பார்த்துருக்கீங்க. நீங்கள் பார்த்த அத்தனை விஷயங்களும் கோச்சார கிரகங்கள் உங்களுக்கு கொடுக்கின்ற நன்மைகள், நல்ல விதமான செயல்பாடுகள், கவனமான விஷயங்கள், வழிபாடுகள் என்ற விஷயங்களை உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய லைஃப்பில் கரெக்டாக 20-30% ஒரு சேஞ்சஸ். அதாவது சாப்பிடவே வசதி இல்லாமல் என்ன பண்ணே தெரியாமல் முழிச்சுக்கிறவங்களுக்கு ஒரு டீயும் பண்ணும் கிடச்சா எப்படி இருக்கும்? அப்பாடி கொஞ்சம் தம் கட்டி போயிடலாம் அங்கே அப்படிம்பாங்களே, அதே மாதிரி தான் நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்களில் கிரகங்கள் கொடுக்கின்ற ஒரு பூஸ்ட். இதை தாண்டி உங்களுக்குள்ள 1000 கேள்வி இருக்கலாம், 1000 விஷயங்களில் நிறையா விஷயங்களை நீங்கள் மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டு சிந்திச்சுக்கிட்டே இருக்கலாம். இதை பண்ணலாமா, அதை பண்ணலாமா, எப்படி பண்ணலாமா, இவனை நம்பலாமா, அவனை நம்பலாமா, நம்மளை எப்படி நம்ம புதுப்பிச்சுக்கிறது, நம்மளை எப்படி நம்மளுடைய வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்திக்கிறது அப்படிங்கிற பல சந்தேகங்கள் உங்களுக்கு ஜோதிட ரீதியாக இருந்தால் உறுதியாக கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட டீட்டெயில் அனுப்பிவிடுங்க. அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. நம்மளுடைய அலுவலகத்தில் உள்ள பெண்கள் தான் ஃபோனை எடுப்பாங்க. அவங்கள்ட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. உங்களுக்கான அப்பாயின்மெண்ட் கொடுத்த பிறகு என்னுடைய நம்பர் உங்களுக்கு கிடைக்கும். கட்டாயமாக உங்களுக்கு ஜோதிட ரீதியான சந்தேகங்களுக்கும் உங்களுடைய எதிர்காலம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்குரிய வழிபாடுகள், பரிகாரங்கள் மற்றும் மாற்றத்துக்குரிய விஷயங்களை தெளிவாக உங்களுக்கு கூற நான் காத்திருக்கிறேன். வாய்ப்பளித்த என்னுடைய அன்பு நேயர்கள் அனைவருக்கும் எனது மனதார நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து.